ஹேமலட்சிகா, நாம பேசக்கூடிய தமிழ் மொழி இருக்குதானே, அது ஒரு உன்னதமான ஒரு மொழி. விளங்கிட்டு ஆரம்ப காலத்துல தோன்றிய மொழி, பல மொழிகள் வாரத்துக்கு முன்னாலேயே தோன்றிய ஒரு மொழி. இந்த மொழியில பலவிதமான அர்த்தங்கள் இருக்குது. ஆனா அந்த பொருள் என்னன்னு தெரியாம இன்னும் தமிழர்களாக நாங்க அதை மறந்துட்டு திரிகிறோம். தமிழை மறந்ததுனால தான் நாங்க இன்னும் பின்தங்கி இருக்கிறோம். இந்த தமிழை இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு கொண்டு போற ஒரு முயற்சியோட இன்றைக்கு நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி நான் சொல்லி தருவேன். நீங்க கற்றுக்கொள்ள போறீங்க. தெரியாட்டி தெரிஞ்சா சொல்லி சந்தோஷப்பட போறீங்க, அவ்வளவுதான். லட்சிகா சொல்லுங்க, என்னன்னு சொன்னா வே என்ற எழுத்து இருக்கு தானே, வே வே என்ற எழுத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, ஒரு பொருள் இருக்கு. என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியல.
வே என்ன தெரியும் தானே?
ஓ, தெரியும்.
வே என்ற வார்த்தைக்கு அந்த அந்த ஒலிக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, தெரியுமா?
தெரியல.
தெரியாது. இன்றைக்கு நான் இப்போ சொல்லி தர போறேன், நீ கற்றுக்கொள்ள போறீங்க, ஒரு பெரிய இடத்துக்கு போக போறீங்க. அப்ப சரியா? தமிழால சந்தோஷம் தானே?
ஓ.
நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு பங்கு பெற்றக்கூடிய ஒவ்வொரு ஒரு மக்களுக்கும் அன்பளிப்பு வழங்குங்கன்னு சொல்லி நமக்கு அன்பளிப்பை தந்து வழங்கினது இந்த கடை தான். இது இஸ்பாக் மல்டி சென்டர் அப்படின்ற ஒரு கடை உண்டு. இது வந்து நீங்க பாத்தீங்களா இருந்தா ஸ்ரீ பரமன் ஸ்டோர்ஸுக்கு பக்கத்துல இருக்குது, சில்ட்ரன் பார்க்கு முன்னால் இருக்குது இஸ்பாக் மல்டி சென்டர். இங்க வந்து பாத்தீங்களா இருந்தா செருப்புல இருந்து பெண்களுக்கு தேவையான இந்த மாலை ஐட்டங்கள்ல இருந்து கிரீம் ஐட்டம்ல இருந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான என்னென்ன சின்ன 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 பொருட்கள் தேவையோ அனைத்து பொருட்களையும் இந்த கடைக்குள்ள நீங்க பெற்றுக்கொள்ளலாம். முகம் பார்க்கறதுக்கு கண்ணாடி வேணும்னாலும் இப்படி பார்த்தே கொள்ளலாம். பாத்தீங்களா எப்படி இருக்குது? பாத்தீங்களா நல்லா இருக்குதானே? சரி, உங்க கடையில் என்னென்ன இருக்குது?
கேஸ் அடுப்பு, ரைஸ் குக்கர்.
கேஸ் அடுப்பு, ரைஸ் குக்கர்லாம் இருக்கு. சாதாரணமா ஒரு ரைஸ் குக்கர் என்ன விலை வரும்? ஒரு சாதாரணமா ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு சமைக்கிறதுக்கு மாதிரி பாக்குறதா இருந்தா
ஒரு கிலோ வந்து 4500 ரூபா.
ஒரு கிலோ ரைஸ் குக்கர், ஒரு கிலோ அரிசி சமைக்கக்கூடிய ரைஸ் குக்கர் வந்துட்டு 4500 ரூபா. கேஸ் அடுப்பு அதில் வச்சிருக்கீங்களா?
கேஸ் அடுப்பு 3500 ரூபா.
கேஸ் அடுப்பு 3000 ரெண்டா உண்டா?
டபுள்.
ரெண்டு வந்த கேஸ் அடுப்பு வந்துட்டு 3500 ரூபாய். இந்த மாதிரி சின்ன சின்ன விலைகளுக்கு இருக்குது. புட்டு அவிக்கிறனாலும் அவிக்கிறதுக்கு இந்த புட்டுகள் எல்லாம் வச்சிருக்காங்க, வடிவா இருக்குது. இந்த கிஃப்ட் ஐட்டங்கள் இருக்குது, சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான இந்த மால் ஐட்டங்கள், இமிடேஷன் பொருட்கள் இதெல்லாம் வந்துட்டு இதுல பாத்தீங்களா இருந்தா உங்களுக்கு விற்பனைக்கு இருக்குது. கட்டாயமா வந்து இந்த கடையை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எனவே இந்த நிகழ்ச்சிக்கு நமக்கு அனுசரணை வழங்கி நம்ம நிகழ்ச்சிக்கு வந்துட்டு ஒரு உந்துகோலாக இருந்ததுக்காக உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. வே என்றால் மறைந்திருக்கிற அல்லது மறைத்து வைத்தல் அப்படின்ற அர்த்தம். உதாரணம் ஒன்று சொல்லி காட்டுவா உங்களுக்கு.
ம்.
நாங்க எங்களோட முகத்தை மறைக்கிறதுனால தான் அதுக்கு வேடம்னு பேர்.
ம்.
எங்களோட வீட்டுல இருக்கிற விஷயத்தை மறைச்சு காட்டுறதுக்கு நாங்க போடுறதுனால தான் அதுக்கு வேலின்னு பேர்.
ஓ.
மறைஞ்சு நின்று நாங்க ஒருத்தரை பார்த்து இவர் இப்படித்தான் இவர் இப்படித்தான்றது நாங்க மறைஞ்சு நின்று ஒளிஞ்சு நின்று பாக்குறோம். அப்ப மறைஞ்சு நின்று பாக்குறோம், அதுக்கு தான் அதுக்கு வே உண்டு பேர். விளங்கிட்டா? மிருகங்களை வேட்டையாடுறதுக்காக வேண்டி நாங்க மறைஞ்சு நின்று வேட்டையாடுறதுனால அதுக்கு வேட்டைன்னு பேர். இந்த மரத்துல இருக்கக்கூடிய உயிர் வந்து பூமிக்குள்ள மறைஞ்சிருக்கிறதுனால தான் அதுக்கு வேறுன்னு பேர். மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கிற விஷயங்கள் மறைஞ்சிருக்கிறதுனால தான் அதுக்கு வேப்ப மரம் பேர். இப்ப வேக்கு அர்த்தம் விளங்கிச்சா?
ஓ.
சந்தோஷமா? இப்ப நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெற்றதுக்காக வேண்டி உங்களுக்கு ஒரு பூச்சாடி எடுங்க.
Thank you.
இது இஸ்பாக் மல்டி சென்டரால தந்திருக்கிறாங்க. இஸ்பாக் மல்டி சென்டருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப ரொம்ப thanks. இஸ்பாக் மல்டி சென்டர் எங்க இருக்குன்னு தெரியுமா?
ம், தெரியல.
சில்ட்ரன் பார்க்கு முன்னாலே விளங்கிட்டா?
ஆ.
அந்த சில்லறை கடைக்கு பக்கத்துல இருக்குது. சரியா?
ஆ.
கட்டாயம் போய் பாருங்க கடைக்கு. ஓகே, நன்றி.
கட்டாயமா.